அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 26ஆம் தேதி, அதாவது 9/5/2025 ஆண்டு மே மாதம் வெள்ளிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இந்த நாளை நீங்க செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம், குறிப்பா அந்த நாள்ல நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், அதன் காரணம் உங்களுக்கு எந்த மாதிரி நல்ல பலன் கிடைக்கும். இப்போ வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே வாரம் முழுக்க கோயிலுக்கு போகலானே பரவாயில்ல, இந்த வெள்ளிக்கிழமை எப்படியாச்சும் கோயிலுக்கு போகணும், ஏதாவது ஒரு தெய்வத்தை போய் கையெடுத்து கும்பிட்டுட்டு வரணும், கொஞ்ச நேரம் அந்த கோயிலுக்குள்ள காலை வச்சுட்டு வரலாமே அப்படின்னு தோணக்கூடிய நாள் இந்த வெள்ளிக்கிழமை. அதே மாதிரி மங்களகரமா வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணி அங்க நம்ம வீட்டுல கூடிய தெய்வங்களுக்கு பூஜை புனஸ்காரங்கள் பண்றதுமே அந்த வெள்ளிக்கிழமை தான். எல்லா நாட்களுமே பெண்கள் பண்ணுவாங்க. குறிப்பா அந்த வெள்ளிக்கிழமையே ரொம்ப மங்களகரமா நம்ம வந்துட்டு பாவிச்சு வச்சிருக்கோம். அதுவும் மகாலட்சுமி தாயோட வழிபாடு, பெண் தெய்வங்களுடைய வழிபாட்டுக்கு அதிகமா அந்த வெள்ளிக்கிழமை நம்ம பயன்படுத்துவோம். விரதம் இருக்கிறதுமே மேக்சிமம் பெண்கள் வந்து வெள்ளிக்கிழமை தான். வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே நமக்கு வந்து ஒரு நல்ல நாள் இல்லையா? ஸோ இப்படிப்பட்ட அந்த நல்ல நாள் சிம்மத்திற்கு நல்ல நாளா? ஆமா, நல்ல நாள் தான், ரொம்ப நல்ல நாள் தான். ஆனா என்ன ஒண்ணு, கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோல்ல வச்சுக்கணும். மற்றபடி இந்த நாள் சிறப்பான நாள் தான். அதை விட இந்த நாளுடைய பலன் பார்த்தோம்னாக்கா நல்ல சுபமுகூர்த்தமா இருக்கு. எந்த காரியத்தை தொடங்குறதுக்குமே இந்த நாள் அற்புதமான பலன்களை கொடுக்கும். ஆனா எப்ப பார்த்தாலும் நல்லது பண்ணுங்க நல்லது பண்ணுங்கிறியே, நாங்க என்னத்தை தான் நல்லது பண்றது? முதல்ல யாரு எங்களுக்கு நல்லது பண்றாங்க? அப்போ சின்னதா ஈயரும்பு கூட துரோகம் நினைக்காத எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு இவ்வளோ பெரும் கஷ்டம்னா, தப்பு மட்டுமே செய்யறவங்களுக்கு எப்ப ஏற்பட்ட கஷ்டங்கள் இருக்கும்னு நினைச்சு பாருங்க. பார்வைக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், பார்வைக்கு பகுசா வசதி வாய்ப்போட இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா அவங்களுடைய வாழ்க்கைங்கிறது ரொம்பவே நிரந்தரம் இல்லாத இருக்கும். இப்போதைக்கு நீங்க என்னதான் கஷ்டப்பட்டாலும் நிரந்தரமான வாழ்க்கைக்கு தான் நீங்க வந்து உங்களுக்கான படிக்கட்டை செதுக்கிட்டு இருக்கீங்க. அதை மனசுல வச்சுக்கோங்க. கட்டாயம் உங்களுடைய இலக்கை அடையிறதுக்கு அந்த படிக்கட்டுகள் உதவி பண்ணும். புரியுதுங்களா? பயம் வேணாம். சிம்ம ராசி தோத்து போகுதுன்னா தெய்வங்களே இல்லைன்னு தான் அர்த்தம். சரிங்களா? இப்போ நீங்க கஷ்டப்படுறீங்க அப்படின்னா உங்ககிட்ட நான் சொல்ல வேண்டிய விஷயம் ஒண்ணுதான். இந்த சோதனைகள் எல்லாமே உங்களை சாதனையாளர்களாக வளம் வர வைக்கும். தெய்வ நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கும் சரி இல்லாதவங்களுக்கும் சரி ஒரு விஷயம் சொல்றேன், உங்க உள் மனசுல கூடிய அந்த உண்மைங்கிறது உங்களை வாழ வைக்கும். புரியுதுங்களா? அதெல்லாம் இருந்துட்டு போட்டுமா, நீ ஒருத்தி தான் எங்களை வந்து நல்லதா சொல்ற, சரி ஓகே. இந்த நாள்ல நான் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அதை சொல்லிட்டா போச்சுங்க. இந்த குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். இந்த நாள் உங்களுக்கு எப்படி தொடங்கணும் தெரியுங்களா? அதிகாலையில எழுந்து குளிச்சு முடிச்சு சுத்தபத்தமா நம்ம வீட்டு பூஜை அறையை சுத்தம் செஞ்சுட்டு வீட்டுல கூடிய தெய்வங்களுடைய படங்கள் எல்லாம் சுத்தமா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு இல்லை சந்தன குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணி வாசனை நிறைந்த மலர்களால அலங்காரம் செய்து தீபதூப ஆராதனை காட்டி வீட்டுல மங்களகரமா நெய் இருந்தா நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. அப்படி இல்லாத பட்சத்துல நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி உங்களுடைய குலதெய்வத்துடைய படம் இருந்தா அந்த குலதெய்வத்துடைய படத்துக்கு முன்னாடி முடிஞ்சா சக்கரை பொங்கல் செஞ்சு அந்த தெய்வத்துக்கு நைவேத்தியம் வச்சு படைங்க. முடியாத பட்சத்துல கற்கண்டு இருக்குங்களா, இல்ல பால் சர்க்கரை, இதை மட்டுமாவது நைவேத்தியமா வச்சு உங்களுடைய குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைச்சி வழிபாடு செய்யும். கண்டிப்பா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தொடர்ந்து ஒரு 8 வாரம் இந்த வெள்ளிக்கிழமையில குலதெய்வத்துக்கு வழிபாடு வச்சு பாருங்க. வீட்டுல எந்த மாதிரியான பிரச்சனை இருக்கட்டும், குடும்பமே ரெண்டா உடஞ்சு போற மாதிரி இருக்கட்டும், அது சரியாகும். ஏன்னா குலதெய்வம் மனசு வச்சா மட்டும்தான் நம்முடைய குலம் தலைக்கும். சரிங்களா? குடும்பத்துல செல்வ செழிப்பு மேலோங்கணும், சுபிக்ஷமா இருக்கணும், அடுத்தடுத்து மங்கள காரியங்கள் நடக்கணும்னு நினைச்சா குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. இந்த நாள்ல உங்களுடைய தெய்வம் என்னவோ உங்களுடைய குலதெய்வத்துடைய நாமத்தை அதுக்கு முன்னாடி ஓம், பின்னாடி போற்றி. ஓம் வந்து முருகப்பெருமான் தான் எக்ஸாம்பிளுக்கு உங்களுடைய குலதெய்வம்னாக்கா ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி அப்படி உங்க தெய்வத்துடைய நாமத்தை 3 முறை சொல்லுங்க. முடிஞ்ச அந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்திலே சொல்லுங்க. உங்களுடைய குலதெய்வத்துடைய என்ன பேரை நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுவதன் காரணமா உங்க தெய்வத்துடைய புகழ் உலகமெங்கும் பரவட்டும். நாங்களும் அந்த தெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனை வச்சு எங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றிக்கிறோம். அதுக்கு ஒரு வழியா இருக்கும். புரியுதுங்களா? சரிம்மா, இந்த நாளைக்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்ம ராசி. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அது நடக்கல இது நடக்கல அப்படி இப்படின்னு சோர்ந்து போயிருந்த நம்ம மனசுக்கு உற்சாகத்தை தரக்கூடிய நாளா இருக்கும். சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. உற்றார் உறவுக்காரங்க உதவியா இருப்பாங்க. அவங்களுடைய உதவியின் காரணமா ரொம்ப நாளா தடைப்பட்டிருந்த சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை சாதகமா முடியும். அதே போல நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த பணம் இன்னைக்கு உன் கைக்கு கிடைக்கும். இதை தாண்டி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே உங்களுக்கு இருந்த அந்த மனக்கசப்புகள் பிணக்குகள் நீங்க போகுது. குறிப்பா அந்த நாள்ல சிம்மம் வந்து வெளி வட்டாரத்துல, ஆபீஸ்லயோ இல்ல அக்கம் பக்கத்துலயோ இல்ல நட்பு வட்டாரத்திலயோ சொந்த பந்தங்கள்கிட்டயோ வீண் விவாதங்கள்ல ஈடுபடக்கூடாது. உங்களுக்கே தெரியும் இதை பேசுறது வந்து வேஸ்ட், இதை பேசினா தேவையில்லாத பிரச்சனை வரும், நமக்கு தான் மன உளைச்சல் வரும், இல்ல மத்தவங்க கிட்ட நம்ம வந்து தப்பா பேசுற மாதிரி ஆகிடும். இப்படி ஏதாவது இருந்தா அதை சுத்தமா தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. அவர் ஏதாவது சின்னதா உடல் உபாதைகளை பத்தி ஏதாவது சொல்றாரு, கை வலிக்குது கால் வலிக்குது ஏதாவது சொன்னாலும் சரி, உடனடியாக மருத்துவர்கிட்ட கூட்டு போயிட்டு சிகிச்சை பார்த்துக்கோங்க. அப்படி தவற விட்டா அது பெரிய மருத்துவ செலவு கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல சொந்தமா தொழில் செய்றீங்க, வியாபாரம் பாக்குறீங்க, ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, விற்பனை லாபம் அப்படிங்கிறது வழக்கம் போலவே இருக்கும். அட ஏமா நீ வேற, வழக்கமா பார்த்தாக்கா அப்ப இன்னைக்கு அந்த ஒரு ரூபா கூட வருமானம் இருக்காதா லாபம் இருக்காதான்னு வருத்தப்படாதீங்க. கட்டாயம் பண தேவைகள் பூர்த்தியாகும், லாபம் நிறைவாவே இருக்கும். மேலும் இந்த நாள்ல குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க, சிறப்பா இருக்கும்னு சொன்ன இல்லையா? அந்த தெய்வத்துடன் சேர்த்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வோம், மகிழ்ச்சி அதிகரிக்கும். அடுத்ததான் எடுத்த காரியங்கள்ல இருந்த தடைகள் விலகுது, மன சோர்வு நீங்குது. கடன் காரணமா சொத்தை வித்தவங்க கூட புதுசா சொத்து வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு சிம்மம் வந்து எல்லா இடத்துலயுமே கவனமா இருக்கணும். நீங்க ஒருத்தங்களை ரொம்ப நம்பி இருப்பீங்க, அவங்க உங்களுடைய நம்பிக்கைக்கு தகுந்த மாதிரி நடந்துக்க மாட்டாங்க, உங்களை ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் முன்னாடியே சொல்லிட்டேன், யாரையும் நம்பிடாதீங்க. அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய இடத்துல மற்றவங்களை தப்பா புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ வேலையில கவனமா இருங்க. இப்ப செஞ்சுக்கலாம் அப்ப செஞ்சுக்கலாம் தள்ளி போடுறதோ இல்ல மேல் அதிகாரிங்கிட்ட வாக்குவாதம் பண்றதோ சுத்தமா இருக்கக்கூடாது. குறிப்பா கூட வேலை பார்க்குறாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட கவனமா இருந்துக்கோங்க. அவங்க கிட்டயுமே பேச்சுவார்த்தையில நிதானம் தேவை. அது மாதிரி வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றமான நிலையே இருக்கும். காதல் விவகாரத்துல இருக்கிறவங்க கோபத்தை சமாளிச்சுக்கோங்க. ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கு கோபம்தான் சிம்ம ராசிகளுடைய நிலையை தீர்மானிக்கும். நீங்க இந்த நாளை சந்தோஷமா முடிக்கிறதும் இல்ல கோபமா முடிக்கிறதும் உங்க கோபத்தின் கையில் தான் இருக்கு. அடுத்ததா குடும்பத்துடைய தேவைக்காக கடன் வாங்கி கடன்ல மாட்டிட்டு இருக்கக்கூடிய சிம்மத்திற்கு இந்த நாள்ல அந்த கடனுடைய ஒரு பகுதியை அடைப்பதற்கு தகுந்த மாதிரி பணம் கையில இருக்கும். இதோட இன்னைக்கு வண்டி வாகனம் ஓட்டும் போது கவனமா ஓட்டணும். பழைய பிரச்சனைகளுக்கு வந்து மாறுபட்ட அணுகுமுறையால இன்னைக்கு தீர்வு கிடைக்கும். எதிரிகள்லாம் விலகி போவாங்க. தக்க சமயத்துல உங்களுடைய தேவைகளை அறிந்து உங்களுடைய நண்பர்கள் உதவி செய்வாங்க. அதே மாதிரி உத்தியோக பணிகள் இருக்கவங்க ஆண்களோ பெண்களோ வேலை பளு குறைவா இருக்கும். அதே போல வியாபாரம் பார்க்குறவங்க புதிய வியாபாரத்துல முதலீடு செய்வீங்க. செலவு கொஞ்சம் அதிகமாகும். அந்த செலவுகளை கட்டுக்குள்ள வச்சுக்கிறது உங்களுடைய பொறுப்பு தான். அதே மாதிரி அத்தியாவசியமான தேவைக்கே மட்டுமே உணர்ந்து செலவை மேற்கொள்ளுங்க. முகத்தோற்றம் பளிச்சிடும். அதே மாதிரி உத்தியோகத்துல உங்களோட திறமைகளும் பளிச்சிடும். உங்களோட பேச்சுல ஒரு முதிர்ச்சி தெரியும். நட்பால ஆதாயம் உண்டு. வீட்டுல சுபகாரியத்திற்கு தேவையான பொருட்களை வாங்க திட்டம் போடுவீங்க. பேச்சாளர்களா இருக்கீங்களா தங்களுடைய அறிவை மற்ற இடங்கள்ல பரப்ப வேற மொழியை கத்துக்க துவங்குவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல வரன் கிடைக்கும். திருமணம் ஆகாத பெண்களுக்கு, திருமணம் ஆன பெண்களுக்கு மன வாழ்க்கை சிறப்பா இருக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வெளியூர் பயணம் போயிட்டு வருவீங்க. பெரிய மனுஷனுடைய ஆதரவு கிடைக்கும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதுவா முடியும். அதே மாதிரி பண பிரச்சனை முழுவதுமா நீங்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரணங்கள் சேரும். உடல் நலன்ல அக்கறை வச்சுக்கோங்க. இரவு நேர பயணங்களை சுத்தமா தவிர்க்கணும். இருசக்கர வண்டி வாகனத்தை இல்ல 4 சக்கர வண்டி வாகனத்தை பயணிக்கிறப்போ கவனமா ஓட்டுங்க. குறிப்பா உங்களுக்கு மகிழ்ச்சிங்கிற விஷயம் எங்க நிக்குன்னா சுபகாரியங்களால. திருமணம் ஆகாத ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி உங்க மனசு போலவே வரன் தேடி வரும். உத்தியோகத்தெல்லாம் அதிகாரிகளுடைய நம்பிக்கைக்கு நீங்க பாத்திரமாவீங்க. உங்களை நம்பி நிறைய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. அதே போல ரொம்ப நாளா காதல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், காதலிக்கிட்ட காதலன்கிட்ட எல்லாம் வந்துட்டு காதலை வெளிப்படுத்தலாமா அப்படின்னா அதற்கு ஏற்ற காலம் இன்னைக்கு ப்ரப்போஸ் பண்ணினாக்கா அது வந்து சக்சஸ் ஆகும். அதோட மனக்குழப்பம் விலகுது. தெளிவான முடிவெடுப்பீங்க. இறைவனை மட்டும் பிரார்த்திக்கிறது ரொம்ப நல்லது. பல காரிய தடைகள்ல இருந்து இன்னைக்கு வந்து வெற்றி அடைஞ்சிடலாம். இதோட வியாபாரத்துல ஆரம்பிச்சு உத்தியோகத்துல இருந்து வாழ்க்கையில இருந்து எல்லா விதமான போட்டிகளையுமே இன்னைக்கு எதிர்கொண்டு வெற்றி காண போறீங்க. அதே போல உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகள் இப்ப வந்து சேரும். பெண்கள்லாம் உங்களுடைய குடும்ப விஷயத்த வெளியில சொல்லாமல் இருக்கிறது நல்லது. பணவரவு நல்லா இருக்குது. ஆரோக்கியமே பெண்களுக்கு நல்லா இருக்கு. இதை தாண்டி சொன்னா குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பான நாள், ஒரு குறையும் கிடையாது.
மன தேவையும் சரி பண தேவையும் சரி பூர்த்தியாகும். அதே போல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு நல்ல வளர்ச்சி தரக்கூடிய நாள். இது உத்தியோக பணிகள்ல இருக்கீங்கனாக்க நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் இன்னைக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதோட அரசியல்வாதிகளுக்கு சிறப்பான நாள். வாக்கு வன்மையால வளம் காணக்கூடிய நாள். இருந்தாலும் பேச்சுக்கள்ல நிதானம் தேவை. இதோட மாணவர்களுக்கு சிறப்பான நாள். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய நாள். பெற்றோர் மத்தியிலும் சரி டீச்சர்ஸ் மத்தியிலும் சரி உங்களுக்கான மதிப்பு மரியாதை உயரும். சக மாணவர்கள் மத்தியில உங்களுடைய போக்குங்கிறது உயர்வுக்கு போகும். இதோட விவசாய பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வளமான நாளுங்க. உங்களுடைய தேவைகள் எல்லாமே இன்னைக்கு வந்து பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு வருமானம் பெருகும். மற்றபடி ஒரு குறையும் இல்லை. இந்த நாள் பொழுதும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. அதே போல இந்த நாள் முழுக்கவே முருகப்பெருமானையும் குலதெய்வத்தையுமே மனசுல நினைச்சுக்கோங்க. நடக்கிறதும் நல்லதா நடக்கும், நடக்க போறதும் உங்களுக்கு நல்லதாவே நடக்கும். அதே போல ஒரு சில பிரச்சனைகளுக்கு புதிய கோணத்துல சிந்திச்சு அதை வந்து சரி செஞ்சிருவீங்க. குடும்பத்தால நிம்மதி கிடைக்கும். நண்பர்கள் தேடி வருவாங்க. அதிகாரிகள் உதவியா இருப்பாங்க. வியாபாரம் உத்தியோகத்துல ஏற்றம் உண்டு. பிள்ளையுடைய பிடிவாதம்ங்கிறது குறையும். அண்டை அயலாருடைய செயல்பாடுகள் கோபம் எரிச்சலை உண்டாக்கும். அதற்கு இடம் கொடுக்காதீங்க. வியாபாரத்துல அதிக கவனம் தேவை. உத்தியோகத்திலுமே அதீத கவனம் தேவை. தாய் வழி உறவுக்காரங்க உங்களை மதிச்சு நடந்துப்பாங்க. அதே போல வீடே வந்து களை கட்டுங்க. சுப நிகழ்ச்சிகளால, விருந்தினருடைய வருகையினால, அது மாதிரி சொத்து வாங்குறது விற்கிறது இதெல்லாம் லாபத்தை ஏற்படுத்தும். மேலும் சொன்னா தன்னம்பிக்கையோட செயல்பட்டு சில வேலைகளை முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசுல தெளிவு இருக்கிறதுனால எல்லாமே உங்களுக்கு ஏற்றம். அது வியாபாரம் பார்க்கறவங்களுக்குலாம் வியாபாரம் சூடு பிடிக்கும். அலுவலகத்துல உங்களுடைய கை ஓங்கி நிற்கும். இதோட இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வரவுக்கு ஏற்ப சுப செலவுகள் உண்டு. சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள் அதிகமாகும். இழுபறியாக இருந்த வேலையை இன்னைக்கு செஞ்சு முடிச்சுப்பீங்க. வியாபாரத்துல லாபகரமான சூழல் இருக்கு. பேச்சு திறமையால புதிய வாய்ப்புகளை உண்டாக்கிக்குவீங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதற்கான யோகம் இருக்கு. அதன் மீது ஆர்வமும் அதிகமாகுது. புதிய ஒப்பந்தங்கள்ல உங்களுக்கு இருந்து வந்த தடைகள் விலகுது. அதாவது ஒட்டுமொத்தமா கோபம் இருக்கக்கூடிய இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இன்னைக்கு என்னதான் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு எரிச்சல் மூட்டினாலும் கோபத்தை உருவாக்கினாலும் சந்தோஷத்திற்குமே குறைவு இருக்காது. உனக்கு சளைச்சவன் நான் இல்லைங்கிற மாதிரி கோபமும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும். மேலும் இந்த நாளை பொறுத்தவரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு திசை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 1. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்க சிவப்பு நிறம். ஸோ இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். இதோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் வரியங்கள் எல்லாமே இன்னைக்கு வருமானமாக பெறக்கூடிய நாள். அதாவது வருமானத்தால வளம் காணக்கூடிய நாள். நினைச்சது நினைச்சபடியே நடத்தி முடிச்சக்கூடிய ஒரு சாதகமான நாள்னு சொல்லலாம். மேலும் பணவரவுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் திடீர் பணவரவுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து பூரம் நட்சத்திரம்.
கடன் விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். இதோட எந்த ஒரு செயலையும் ஈடுபடுறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை யோசிக்கணும். அதே போல எதை செய்யறதுக்கு முன்னாடி யாரையுமே நம்பக்கூடாது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். குறிப்பா அந்த நாள் ஒரு வரியில சொன்னாக்கா லாபகரமான நாள். அடுத்த உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். தடைகள் தாமதங்கள் விலகக்கூடிய நாள். பெரியவங்களுடைய வழிகாட்டுறதுனால லாபத்தை பெறக்கூடிய நாள். குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் சீராகுது. இதோட என்னதான் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா இருந்தாலும் புதுசா ஏதாவது பண்றேன் அப்படின்னா அந்த விஷயத்தை இந்த நாள்ல செய்யவே கூடாது. மற்றபடி இந்த நாள் இன்பத்திற்கு குறைவில்லாத நாள். என்னடா வாழ்க்கை இது, இப்படி அதீத கஷ்டங்களை தாண்டி வந்துட்டோம். இந்த நாள்ல பெருசா கஷ்டம்லாம் எதுவும் இல்லைங்க. அழகா சமாளிச்சிருவீங்க, சாதிச்சிருவீங்க. வெற்றிகள் தொடரும், வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும்.